மனிதநேய மக்கள் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? எத்தனை தொகுதிகள் கேட்க போறீங்க?
2019 எங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் அமோகமாக வெற்றி பெறுவதற்கு கடுமையாக நாங்கள் உழைத்தோம். எனவே மிக முக்கியத்துவம் வாய்ந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்க வேண்டும் என்பதை சமீபத்தில் பிப்ரவரி 7 சென்னையில் நடைபெற்ற எங்களுடைய பொதுக்குழு ஏகமனதாக தீர்மானித்திருக்கிறது. இதுதான் ஒட்டுமொத்தமாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல, அபிமானிகள் அனைவர்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலுவாக வலியுறுத்தி வருகிறோம்.
இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் மனிதநேய மக்கள் கட்சி எந்தெந்த தொகுதிகளில் அதோடைய கட்டமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? இன்னொன்னு, ஒரு இடம் கேட்க போறதா சொல்லியிருக்கிறீங்க, என்ன தொகுதி கேட்கலாம்னு இருக்கீங்க?
எந்த தொகுதியை திராவிட முன்னேற்றக் கழகம் ஒதுக்கினாலும் அந்த தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த தொகுதி அந்த தொகுதி என்று நான் குறிப்பிட விரும்பவில்லை. எப்படி நாங்கள் பாபநாசத்திலும் மணப்பாறையிலும் வெற்றி பெற்றோமோ அதே போல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு எந்த தொகுதி ஒதுக்கப்பட்டாலும் அந்த தொகுதியில் நிச்சயமாக திமுக கூட்டணியின் சார்பாக போட்டியிட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம்.
இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக சின்னத்துல நின்று வெற்றி பெற்றீங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கான சின்னத்துல நின்று போட்டியிட போறீங்களா அல்லது திமுக சின்னத்துல நின்று போட்டியிடலான் இருக்கீங்களா?
எல்லா கட்சியும் தங்களுடைய சொந்த சின்னத்தில் நின்றுதான் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவார்கள். அந்த விருப்பம் எங்களுக்கும் இருக்கின்றது. இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது அது குறித்து நாங்கள் தீர்மானிப்போம்.
சிறுபான்மையினருக்கு ஆதரவா அதிமுக செயல்படுறதா நீங்க நினைக்கிறீங்களா?
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முஸ்லீம்களுக்கு சிறுபான்மையினர்களுக்கு அரணாக நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்வதை சிறுபான்மையினர் யாரும் நம்ப மாட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக வந்த காலகட்டத்தில் தான் 2019 ஆகஸ்ட் மாதத்தில் நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. மக்களவையில் பாஜகவுக்கு பலம் இருக்கின்றது. எனவே அந்த சட்டத்தை அவர்கள் அங்கே எளிதாக நிறைவேற்றக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் மாநிலங்களவையில் பாஜகவுக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான எண்ணிக்கை இல்லை. அதிமுகவுக்கு அப்போது 11 மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருந்தார்கள். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் ஓட்டெடுப்பின் போது இந்த 11 ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினர்களும் அந்த சட்டத்திற்கு, குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தால் அது சட்டமே ஆகியிருக்காது. ஆக இந்தியா முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய அந்த CAA சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கு, அந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதற்கு 100 விழுக்காடு அதிமுக தான் காரணம். இதுதான் அவர்கள் சிறுபான்மையினருக்கு அரணாக இருந்த லட்சணம். பாஜகவுக்கு எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருந்துவிட்டு இன்றைக்கு நாங்கள் அரணாக இருப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை நிச்சயமாக யாரும் நம்ப மாட்டார்கள். ஏதோ பாஜக முஸ்லீம்களுக்கு விரோதமான, சிறுபான்மையினர்களுக்கு விரோதமான அரசு என்பதை தாண்டி ஒதுக்கப்பட்ட வறிய நிலையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக தான் இந்த ஆட்சி அமைந்திருக்கின்றது. இன்றைக்கு திரு மோடி அவர்கள் தலைமையிலான அந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு கோப அலை மக்கள் மத்தியில் இருக்கின்றது. எனவே தமிழ்நாட்டில் அதிமுக பாஜகவுடன் இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த அடிப்படையில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் பாஜக ஒன்றிய அரசுக்கு எதிரான மனப்பான்மையில் இருக்கிறார்கள். எனவே திமுக தலைமையிலான கூட்டணி நிச்சயமாக 100 விழுக்காடு அனைத்து நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெறும் என்ற நிலைதான் இன்றைக்கு இருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.